ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இப்போ பூஜாவுக்கு வந்து லீவ் விட்ருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொம்மைக்கு வந்து மேக்கப் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன ஐடியா பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ஸ்கூல் விட்டு வந்து வரும்போது பார்த்திங்கன்னா நான் வந்து டெய்லி ஒரு ஹேர் ஸ்டைல் பண்ணி விட்டுருப்பேன். அதை பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணுறதுக்குலாம் டைம் இருக்காது. இன்றைக்கி வந்து லீவுங்காட்டி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஐலைனர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐலைனர் அந்த ரெண்டு கண்ணுக்கும் அழகாக போட்டுட்ருக்குறாங்க. சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து ஹேர் ஸ்டைல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு பொட்டு மட்டும் வச்சு விட்டு பண்ணுவேன். அதுவே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஐலைனர் போட்டதுக்கு பார்த்திங்கன்னா இன்னும் சூப்பராகிருச்சு பொம்மை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லிப்ஸ்டிக் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லிப்ஸ்டிக் போட்டு விட்டாங்க, ரெட் கலரு. இந்த லிப்ஸ்டிக் பார்த்திங்கன்னா ரொம்ப அது பார்க்கறக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா பொம்மை மாதிரியே தெரியல, ஒரு சின்ன ஒரு புள்ள மாதிரியே அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஐப்ரோ பென்சில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐப்ரோ ட்ரை பண்ணாங்க. ஆனால் அது வந்து போட தெரியல பாப்பாவுக்கு. உடனே வந்து என்னை கூப்பிட்டு நீ போடுமா அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ஐப்ரோ பென்சில் போட்டு விட்டேன். இந்த மாதிரி மேக்கப்பு இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சின்ன குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்தா அவங்களுக்கு அது வந்து ஃப்யூச்சருக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். சரின்ட்டு ஒரு ஐப்ரோவுக்கு நான் போட்டு விட்டு காமிச்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு ஐப்ரோவுக்கு வந்து அவங்களே வந்து போட்டாங்க. பார்த்திங்கன்னா ஐப்ரோ போட்ட பிறகு பார்த்திங்கன்னா அந்த பொம்மை சூப்பராகிருச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஃபைனலாக பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண பொம்மைக்கு ஐப்ரோ போட்டு லிப்ஸ்டிக் போட்டு ஐலைனர் போட்டு ஃபைனலாக ஒரு பொட்டு வச்சு பொம்மையை வந்து ரொம்ப அழகாக ஆக்கிட்டாங்க. இந்த மேக்கப் எப்படி இருந்ததுன்னு நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் பல வீடியோக்களுக்கு Pooja's tiny world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம Pooja's tiny world சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய ஹேர் ஸ்டைல் போட்டுட்ருக்கோம். அது வந்து நீங்களும் பாருங்கள், குழந்தைகளுக்கு பண்ணி விடுங்க. குழந்தைகளுக்கு வந்து கற்றுக் கொடுக்குற மாதிரியும் ஆயிரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சமையல் வீடியோஸும் போட்டிருக்கேன், இனிமேலும் போடுவேன். அதனால் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.